mithunarasi அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த மே மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானது பெயர்ச்சி ரிஷபராசி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போது உங்களுக்கு ஜென்மத்தில் குரு வந்து நிற்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் விரய குருவாக இருந்தார். இவர் விரய குருவாக இருந்ததும் போதும் நீக்கப்பட்ட விரயங்களும் மன உளைச்சல்களும் கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிகளும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் சில விஷயங்கள் எல்லாம் நெருங்கி வந்து ஜஸ்ட் அதாவது அவ்வளவுதான் முடிஞ்சது, ஓகே ரூட் கிளியர் நினைக்கிற நேரத்தில் பார்த்தா அப்படியே ட்ராப் ஆகி இதனால் இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை, நடக்க வேண்டிய விஷயங்கள் இன்னைக்கு நாளைக்குன்னு இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே போனது. ஏன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு என்றைக்குமே உங்களுக்கு கண்டக சனி வந்ததோ கிட்டத்தட்ட கடந்த ஏழு எட்டு வருஷமாகவே உங்களை மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த வ ஏழு வரு இந்த வருஷம் முழுவதுமே பார்த்திங்கன்னா வரக்கூடாது அந்த அளவுக்கு பாதிப்புகளை நீங்கள் வந்து கஷ்டங்களையும் அனுபவிச்சிட்டீங்க. லட்சங்கள் கடன் ஒரு இடத்துல வாங்கின கடனுக்கு நியாய தர்ம நடந்துக்கணுங்கிறதுக்காக இன்னொரு இடத்துல கடனை வாங்கி வட்டிக்கு பணம் கட்டுற அளவுக்கு எல்லாமே நாணய நம்பிக்கையை இருக்கிறதுக்காக நாளுக்கு நாள் எப்படி அதிகமாகி இன்றைக்கி இவ்வளவு பிரச்சனைகள் சூழ்ந்து நிற்கிது. இதை விட்டு எப்படி வெளியில் வரதுன்னு தெரியாமல் தவிக்கக்கூடிய உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் குரு பகவானை மட்டும் நான் டார்கெட் பண்ணி இதை சொல்ல விரும்பலை. ஏன் சொல்ல வரேன்னா ஜென்மத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இனம் புரியாத பயத்தை கொடுப்பாரு, மன உளைச்சல் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு சில வேலைகளை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு மிஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாகி இறங்கி செயல்படுவதற்கு சில கிரகங்களுடைய பலம் வேணும். அப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் சனி பகவான் ஒன்று, அடுத்தடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, ராகு வந்து வருவார். பட் கேது பகவான் வந்து வெற்றிக்குரிய இடம், ஞானம், அறிவாற்றல், அட்வான்டேஜ், திங்க் பண்ணக்கூடிய எல்லா வித ஒரு நல்ல விஷயங்களை பின்னாடி நடக்கிறது முன்கூட்டியே உங்களுக்கு யூகிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலை தரக்கூடிய அளவுக்கு இந்த கேது ஞானக்காரகன் இவர் உங்களுக்கு சப்போர்ட்ஸ் பண்ணக்கூடியது, உருவாக்கக்கூடியது மட்டுமல்ல, இந்த கிரகங்களுடைய சூட்சமங்கள் ஒன்றாக பண்ணி பார்க்கக்கூடியது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பலமாக ரீதியில் இருக்கக்கூடியது. அடுத்த காணொலியில் இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளாக பட்ட கஷ்டங்களும் மனவலி வேதனைகளும் சந்தித்த ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் மனவலி வேதனைகள் சந் நம்மளை கைவிடக்கூடிய ஒரு நிலைமை எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு நம்பி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலில் ஆரம்பித்து எல்லாம் கடைசியில் பார்த்தா ஆரம்பிக்கும் போது எல்லாரும் வந்து சொல்லி எல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தா அது அப்படியே சரிவுகளை சந்திக்க சந்திக்க ஒவ்வொருத்தரும் போயிட்டு இருப்பாங்க. கடைசியில் இன்றைக்கி பெரும் கடனாளியாக நீங்கள் நின்று நீங்கள் செஞ்சது ஒன்று, செய்ய வேண்டியது ஒன்று, கடைசியில் எதையோ ஒன்று செஞ்சு இன்றைக்கி பெரிய லெவல் பாதிப்புகளை சந்திக்க நிலைமை. ஒரு தொழில் ஆரம்பித்தா படிப்படியாக உயர்ந்தா அதை விட ஒரு சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. தொழில் மூணு தொழில் செஞ்சுட்டு இன்றைக்கி அதனால் மன உளைச்சல், நம்ம வேலைக்கு எங்கேயாவது போயிடலாம் என்ற அளவுக்கு ஒரு மன பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு வேலை கிடைச்சிதுன்னா நினச்சி அங்கேயும் பிரச்சனையாகி அதை விட்டு இன்றைக்கி வெளியில் வந்து அடுத்து அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியாமல் அதெல்லாம் மனவேதனையோடு இருந்திருப்பீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அப்போ இந்த நிலை வரும். இன்றைக்கி வரைக்கும் உங்களால் மற்றவங்க பலன் அடைஞ்சாங்க, ஆனால் நீங்கள் பலன் அடையலை. உங்களை கொண்டு மற்றவங்க மேலே ஏறி போயிட்டாங்க இருக்காங்க, நீங்கள் வந்து மேலே ஏறி போக முடியல. உழைப்பு மற்றவங்கள வளர வைக்கும், உங்கள் உழைப்பில் வளருவாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடம் வளருது. நீங்கள் யாரோட நட்பு வைக்கிறீங்களோ அவங்க போயிடுறாங்க, ஆனால் நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த ரீதியில் பார்த்தா சம்பாதிக்கிற மாதிரி தெரியுது, வருது, பட்டு ஏ தேவைப்படுது. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. செலவாகுது, மருத்துவ செலவு, ஹாஸ்பிட்டல் செலவுகள், ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, ஏதாவது ஒரு பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். பட் எதுலேயுமே ரிலாக்ஸேஷன் இல்லை. நம்முடைய குடும்பத்திற்கு இத்தனை வருஷம் பாடுபடுறோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்மளுடைய தேவைகள் ஒரு பூமி ஒரு மூணு சென்ட் அஞ்சு சென்ட்டு அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டில் நம்ம ஃபேமிலியோட குடி போகணும், அந்த அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது அமையலை என்ற ஒரு ஏக்கங்கள் எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே இன்றைக்கும் இரு உறுத்தலாகவும் அதுவே ஒரு மனவேதனையாகவும் இருக்குது. இன்னும் உண்மையை சொல்லணும்னா மிதுனராசி அன்பர்கள் இருக்கிற பிரச்சனையை வெளியில் வந்தால் போதுங்கிற அளவுக்கு ரொம்ப மன உளைச்சலில் இருக்கீங்க. கவலைகள் வேண்டாம். இந்த எல்லா மன உளைச்சலும் ஒரு தீர்வு தான். நான் சொன்ன இந்த guru peyarchi, இந்த குரு ஜென்மத்தில் நின்னாலும் அவரது பார்வை விழக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ன்றது உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டம், உங்களுடைய புத்திர பாக்கியம் சார்ந்த இடம். அப்போ இந்த இடம் உங்களுக்கு பலம் பெற போகுது. அப்போது புது பாக்கியம், ரொம்ப நாள் இல்லை குழந்தை இல்லைன்னு தவிச்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இந்த குரு பார்வையினால் கோடி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பார்வை வெல்றதுனால சுப விஷயங்களுக்குரிய வழி கிடைக்கும். அதை பக்தி, அதனுடைய பலன், அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், அந்த பார்வை எல்லாமே உங்களை வந்து அடைய போகுது. உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்தது அதே ஐந்தாம் வீட்டில் குரு பார்வை விழறதுனால ரொம்ப நாளாக பிள்ளைகளுடைய ஆரோக்கிய பாதிப்புகளும் அவங்களுடைய கல்வி பிரச்சனைகளும் தீரப்போகுது. ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. அந்த பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கை, திருமண வயதில் இருந்தவங்களுக்கு திருமண முயற்சி கைகூடலையே, வேலை சார்ந்த விஷயங்கள் அமையலையே என்ற நினச்சி கவலைப்பட்டிருந்தவங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்க போகுது. உண்மையிலேயே ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் பெற்ற பிள்ளைகள் நல்லவங்க தான். கால சூழ்நிலை, தேவையில்லாத செயற்கை சிநேகிதங்கள் அவங்க வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு எல்லாம் சில பாதிப்புகளை கடந்துட்டீங்க. மீண்டு வெளியில் வர முடியாமல் நினச்ச உங்களுக்கு அதற்குரிய பாதை இந்த குரு பார்வையினால் உங்களுக்கு கிடைக்க போகுது. செய்த திருமண வாழ்க்கையினால் பாதிப்புகளை சந்திச்சிட்டாங்க, இது எப்படி சரி பண்ண முடியலே நினச்சவங்க ஒரு அருமையான வழியும் பிறக்க போகுது. மொத்தத்தில் இந்த ஐந்தாம் பார்வை உங்களுக்கு ஒரு பக்கம் பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல் தீரும். குறிப்பாக அந்த இடத்துல பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சரியாகிடும். பூர்வீக ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அப்போது இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் செய்கிறதுக்கு அதிர்ஷ்டத்துக்குரிய இடம். திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டம்ன்றது லாட்டரி சீட் எடுத்து கிடைச்சிட்டா மட்டுமே அதிர்ஷ்டம் நினைக்க வேண்டாம். அதுவும் அதிர்ஷ்டம்தான். அதையும் தாண்டி நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலையும் ப்ரமோஷன் கிடைச்சாலும் சரி, ரொம்ப நாளாக கிடைக்கலையேங்கிற நினச்சி அந்த வேலை டக்குன்னு கிடைக்கும். படிப்படியாக டக்கு டக்குன்னு ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை, அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இல்லை, இதுதான். அந்த மாதிரி செய்யக்கூடிய தொழிலில் திடீர்னு வந்து வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிறக்கும். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு காலம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்தது இந்த குரு குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் விழுது. திருமணத்திற்குரிய இடம் அதுதான். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி பார்வை இடம் அதுதான். ரிஷபராசி அன்பர்கள் பிறந்த பெண்கள் வாழ்க்கையில் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதுபோல் மிதுன ராசியில் பிறந்தவங்களும் ஒன்று சேரும் போது சாப்பாடு கூட முழுசாக ஒரு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு கூட சாப்பிட்றீங்க இல்லையோ, அந்த அளவுக்கு லெவலுக்கு குடும்பத்துக்காக ஓடுறீங்க. அந்த குடும்பம் உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் புரி புரிஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கை அமையும். அவங்க புரிஞ்சுப்பாங்க. பிரேக் ஆகிடுமோன்ற அளவுக்கு குழப்பங்கள் இருக்கும் காதலில். உங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இன்னைக்கு உங்கள் சுய பலத்தோடு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. மேன்மைகள் பிறக்க போகுது. வாழ்க்கையில் சில மாற்றங்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக ரிஷபராசியும் சரி, மிதுன ராசி அன்பர்களும் சரி, நினைச்ச காரியங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு இந்த முறை உங்களுக்கு அந்த திருமண குரு பார்வை இந்த இடத்துல விழுது. அதனால் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மனம் மாறி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுங்க. குறிப்பாக ஒரே வீட்டில் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு மூன்றாவது நபர்களாக உங்களுக்கு சங்கடங்கள் பேசாத அளவுக்கு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லை, அமைதி இல்லாத அளவுக்கு ஒன்று போனால் ஒன்றுன்னு ஏன் இப்படி இருக்கின்ற அளவுக்கு எல்லாம் மன உளைச்சல்கள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. அடுத்து இடம் ஒன்பதாம் வீட்டில் விழுது. அந்த ஒன்பதாம் வீடுங்கிறது அந்த அளவுக்கு மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைச்சிடும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வீண் விரயங்கள் தவிர்த்து ஒரு வளர்ச்சிக்குரிய பாதை அடியெடுத்து வைப்பீங்க. மண், மனை, பூமி ப்ளஸ் வந்து கட்டக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, கட்டிய வீடு பாதியில் நிற்குதுன்னு நினச்சி கவலைப்படுறவங்களுக்கு இப்போ அது ஃபினிஷிங் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு பிறக்க போகுது டாக்குமெண்ட், உங்களுடைய பூமி சார்ந்த பிரச்சனைகள், டாக்குமெண்ட்டு சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பாதிப்புகள் எல்லாமே சரி பண்ணிடுவீங்க. இது எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு மேனேஜ்மெண்ட்டாக உங்களுக்கு நடக்க போகுது. ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியாயிடும். ரொம்ப நாளாக நரம்பு ஜவ்வு சார்ந்த விஷயங்கள் சிலருக்கு அடி வயிறு பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இல்லைன்னா நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டு இத்தனை நாளாக கை கொடுக்காததுக்குரிய ஒரு நிலை இருந்தாலும் இப்போ உங்களுக்குரிய ஒரு வழி பிறந்து அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு கைகூடி வரும். குறிப்பாக வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டில் சனி இருக்கிறாரு இல்லையா? அப்போ வேலையில் உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக தேன முயற்சிகள் கைகூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கிறவங்க சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உங்களை விட்டு விலகிட்டாங்கன்னு நினச்சவங்க மீண்டும் அவங்க உங்களோடு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்திலே மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களுக்குரிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. guru peyarchi உங்களுக்கு கோடி நன்மைகள் அளிக்க போகுது. அதனாலே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய மனசில் நிறைய மன ரீதியில் சில விஷயங்கள், சில எஸ்டிமேட்டுகள் முடிக்க முடியாமல் கைகூடி வர்றது நிற்குது. குடும்ப ரீதியில் இனம் புரியாத மன உளைச்சலை சந்திக்கிறீங்க. உங்களுக்கு இது எல்லாமே சுமூகமாக சரியாயிடும். ஏன்னா இந்த குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தவர் இன்றைக்கி ஒன்றாம் இடத்துக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்தில் இருந்ததுனால தான் இவ்வளவும் இப்போ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்க போகுது. முயற்சியை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மேற்கொண்டு நான் சொன்னதை கோச்சார விதியில் சொல்லியிருக்கேன். உங்கள் ஜனன ஜாதக திசா புத்தியை வர்க்க பரல்கள் பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா அந்த சர்வாஷ்டக பரல்கள் நாலுக்கு மேலே, மூணுக்கு மேலே, நாலு, ஆறு, ஏழு எல்லாம் இருந்துட்டால் ஜாப் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.